என் பேர் சர்தாஜ் பேகம். மருங்காபுரி மாவட்டம் துவரங்குறிச்சியிலேருந்து வர்றோம். இந்த கலைஞர் மகளிர் தொகை வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது எங்கள் குடும்பத்துக்கு. மீண்டும் ஒரு ஆட்சிக்கு ஸ்டாலின் அண்ணன் வர்றதுக்கு, ஆட்சிக்கு வர்றதுக்கு நாங்களாம் ரொம்ப விரும்புகிறோம். அவருக்கு தான் எங்களோட ஓட்டு. எங்கள் முஸ்லீமுக்கு நிறையா சப்போர்ட்டாக இருக்கார். எல்லா மதத்தையும் சமமாக பார்க்குறாரு ஸ்டாலின் சார். அவருக்கு தான் நாங்கள் எல்லா எங்களோட ஓட்டு. அவர் தான் மீண்டும் மீண்டும் முதலமைச்சராக வரணும். நன்றி. இந்த மகளிர் தொகை வழங்கியதுக்கு ரொம்ப நன்றி முதலமைச்சர்.
வணக்கம். தமிழ் இலக்கியா, அகலங்கநல்லூர், லால்குடி டிஸ்ட்ரிக்ட், லால்குடி தாலுக்காலேருந்து வரோம். மகளிர் உரிமைத் தொகை மாண்புமிகு முதலமைச்சர் வழங்குறது எங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வள இதை வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி. எங்கள் குழந்தைங்களுக்கு திடீர்னு உடம்பு முடியல அப்படின்னா மருத்துவ செலவுக்கு யூஸ் ஆகுது.
என் பேர் ஆதிலக்ஷ்மி. நான் திருச்சி செந்தனிபுரத்துலேருந்து வரேன். நேற்று வந்து மகளிர் உரிமைத்தொகைக்காக எங்களுக்கு விஏஓ ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி நாங்கள் மீட்டிங்க்கு வந்திருந்தோம். சார், தமிழ்நாட்டு முதல்வர் சார் வந்து இந்த மாதிரி மாதம் ஆயிரரூவா கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எங்களுக்கு வீட்டு செலவுக்கு காசு இல்லைனாலும் யார்ட்டையும் போய் கேட்காத அளவுக்கு மாதம் ஆயிரரூவா கொடுக்கறது எங்களுக்கு அது பெரிய விஷயமா இருக்குது. குழந்தைங்க படிப்பு விஷயத்துக்கும் எங்களுக்கு வீட்டு செலவுக்கும் வீணாக செலவு பண்ணாமல் முக்கியமான செலவுக்காக எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு இதை கொடுத்த தமிழ்நாட்டு முதல்வருக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் மீனா. நான் உய்யங்கொண்டாமலை திருச்சியிலேருந்து வரேன். எனக்கு இப்போ இது கொடுத்த உதவித்தொகை கொடுத்தது ரொம்ப எனக்கு குடும்பத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ந நிறையா விதத்தில் இது எனக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. இதை கொடுத்த முதலமைச்சருக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நான்.
என் நேம் திவ்யா. நான் ஜியபுரத்துலேருந்து வரேன். நேற்று எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க மகளிர் உரிமை தொகைக்காக. ஸோ அதனால நான் இன்னைக்கு இங்கே வந்திருக்கேன். ஸோ இந்த அமௌண்ட் வந்து எனக்கு நான் என்னை போன்ற நடுத்தர மக்களுக்கெலாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
சாந்தி, மணப்பாறையிலேருந்து வரேன். இந்த உதவித்தொகையானது பெரிய விஷயம். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை தொடர்ந்து வழங்கும்படி நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். இதை கொடுத்த முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி.
நாங்கள் திருச்சி சமயபுரத்துலேருந்து வந்திருக்கோம். வெல்லும் தமிழ் பெண்களுக்காக வர சொல்லியிருந்தாங்கன்னு வந்திருக்கோம். கலைஞர் காப்பு மகளிர் உரிமை தொகை வாங்குறதுக்காக வந்திருக்கோம். வர சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து மகளிர் உரிமை தொகை கொடுக்கறது வந்து எங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. குடும்ப செலவுக்கு ஆகுது, பசங்க எதுக்கும் ஃபீஸ் கட்ட எதுக்கோ ஆகுது. இன்னும் கூட கொஞ்சம் வந்து மகளிருக்காக வந்து இன்னும் அதிகமாக கூட வந்து ஸ்டாலின் வந்து இன்னும் அதிகப்படியாக இன்னும் முயற்சி எடுத்து இன்னும் கூட ஹெல்ப் பண்ணலாம். வேறு ஒன்றும் இல்லை. இந்த தடவையும் நாங்கள் கலைஞருக்கே ஓட்டு போட்டு அவரே ஜெயிக்க வைப்போம்.